கேப் விட்டுட்டா விடலை, வந்துருச்சு.
All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் சம்பந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வரோம். அதே போல ஃபுல் லென்த்தான வீடியோஸாகவும் கொடுத்துட்டு வரோம். நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாம் உங்களை சீக்கிரமா வந்து ரீச் பண்ணணும்னா நம்ம all in tamizh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களை சீக்கிரமா வந்து ரீச் பண்ணும். பனிப்போர் காலத்துல அமெரிக்கா உட்பட உலகத்துல எந்த ஒரு நாட்டாலையும் அசைக்க முடியாத சக்தியா இருந்த சோவியத் russia பல காரணத்தால 1991ல வீழ்ச்சி அடைஞ்சு Ukraine, கஜகஸ்தான், கிர்கிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் மொத்தமா 15 நாடுங்க சோவியத் யூனியன்ல இருந்து பிரிஞ்சு வெளியே போனாங்க. அதுக்கப்புறம் இந்த 15 நாடுங்களும் யுனைடெட் நேஷன்ஸ்ல ஒரு அங்கமாவும் மேலும் ரஷ்யாவோட எந்த ஒரு பெரிய நெருக்கத்தையும் ஏற்படுத்திக்காம உலகத்துல தன்னிச்சையா செயல்படக்கூடிய நாடுங்களா மாறிட்டாங்க. இப்படி சோவியத் யூனியன்ல இருந்து வெளியே போன 15 நாடுகள்ல ukraine மட்டும்தான் ரஷ்யாவுக்கு பாதுகாப்பு ரீதியா ரொம்ப முக்கியமான ஒரு கண்ட்ரியா தேவைப்பட்டாங்க. ஏன்னா ukraine ரஷ்யாவோட மிகப்பெரிய அளவுல பார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ukraine நாட்டை எப்பவும் தன்னுடைய கண் பார்வையிலையும் கட்டுப்பாட்டிலையும் வச்சிருக்கணும்ன்றதே ரஷ்யாவுடைய ஒரு நோக்கமா இருந்துட்டு இருந்தது. ரஷ்யாவுக்கு எப்படி பாதுகாப்பு ரீதியா ukraine நிலப்பரப்பு தேவைப்பட்டு இருக்கோ, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ரஷ்யாவுக்கு தொல்லை கொடுக்கணும்ன்ற ஒரே நோக்கத்துக்காக உலகத்தோடைய தனிப்பெரும் ராணுவ வல்லரசா எப்பவுமே தன்னையே தக்க வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய அமெரிக்காவுக்குமே ரஷ்யாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ukraine அந்த ஒரு நாடு தேவைப்பட ஆரம்பிச்சு. இதுக்காக எப்படியாவது ukraine நாட்டை தன்னுடைய ராணுவ கூட்டமைப்பான நேட்டோவுக்குள்ள கொண்டு வரதுக்காக அமெரிக்கா நிறையவே முயற்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. அமெரிக்காவுடைய எண்ணங்களுக்கு ஏத்த மாதிரி உக்ரைனும் நேட்டோ கூட்டமைப்புல இணையறதுக்கான சாத்தியங்களை நோக்கி வேகமா முன்னேற ஆரம்பிச்சாங்க. அந்த டைம் உக்ரைனோடைய இந்த நகர்வுக்கு ரொம்பவே கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு வந்த ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அடுத்த கட்டமா 2022 பிப்ரவரி மாசம் ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் பேர்ல ukraine மேல நேரடியான வார டிக்ளேர் பண்ணார். அமெரிக்காவும் அவங்களுடைய நேட்டோ கண்ட்ரிஸோடைய ஆயுத உதவியோட 2 வருஷத்துக்கு மேலே நீடிச்சிட்டு இருக்கக்கூடிய ukraine russia போர்ல இப்போ ரீசெண்ட் அப்டேட்டா ரஷ்யாவுக்குள்ளாரே போய் ukraine நடத்தின தாக்குதலை பத்தியும், இதுக்கு பதிலடியா இப்ப 2 நாளுக்கு முன்னாடி russia பண்ணிருக்கக்கூடிய மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை பத்தி இந்த வீடியோல பார்ப்போம். இதோட சேர்த்து இந்த ukraine russia போரோடைய போக்கு எதை நோக்கி போயிட்டு இருக்கு, மேலும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அமைதியான முறையில இந்த போரை முடிவு கொண்டு வருவாரா இல்லையான்றத பத்தியும் இந்த வீடியோல முழுசா பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம all in tamizh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஷார்ட்ஸையும் வீடியோஸையும் நீங்க பார்க்கணும்னா மேல இருக்கக்கூடிய ஐகார்டை கிளிக் பண்ணி நீங்க உள்ள போய் பார்க்கலாம். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ண உங்களுடைய சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி உட்பட நேட்டோ கண்ட்ரிஸ் உக்ரைனுடைய தரைப்படைக்கு தேவையான ஆயுதங்களையும் வான்வழி தாக்குதல் நடத்துறதுக்கு தேவையான மிசைல்ஸ் உட்பட ஏர் டிஃபென்ஸ் கட்டமைப்புக்கு தேவையான சில முக்கியமான விஷயங்களை கொடுத்து உதவிட்டு வரதுனால உக்ரைனால தலைநகரமான கியூ உட்பட சில முக்கியமான நகரங்களை ரஷ்யாவுடைய மிகப்பெரிய தாக்குதல இருந்து காப்பாத்தி இப்பவும் தக்க வச்சுக்க முடிஞ்சுகிட்டு இருக்கு. கடந்த ஆகஸ்ட் 6, 2024 அன்னைக்கு ukraine இது வரைக்குமே போர் தொடங்கின நாள்ல இருந்து பண்ணாத ஒரு காரியத்தை ரஷ்யாவுக்கு எதிராக முதல் முறையா பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அன்னைக்கு தான் முதல் முறையா செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் வேற ஒரு நாட்டோடைய படைங்க ரஷ்யாவுக்குள்ள நேரடியா ஊடுருவி இருந்தாங்க. அதாவது அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, அமெரிக்கா தொடர்ந்து உக்ரைனுக்கு கொடுத்துட்டு வர தைரியத்துடைய விளைவா ukraine அதிபர் ஜெலன்ஸ்கியோடைய உத்தரவுப்படி ukraine படைங்க ரஷ்யாவுடைய மாகாணமான குருஸ்குள்ளாரே நேரடியா ஊடுருவினாங்க. ஏறத்தாழ குருஸ்க் மாகாணத்துக்குள்ள 1000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு அளவுக்கு உள்ள ஊடுருவன உக்ரைன் படைங்க அங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு உட்பட அரசாங்கத்துக்கு சம்பந்தமான முக்கியமான இடங்களையும் முழுசா அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வந்தாங்க. ரஷ்ய ராணுவமும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் கொஞ்சமும் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை தான் குருஸ்க் மாகாணத்துல உக்ரைன் அரங்கேற்றி இருந்தாங்க. முதல் கட்டமா குருஸ்க் மாகாணத்தோடைய ஆளுநருடைய உத்தரவுப்படி அங்க இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்களை பாதுகாப்பான இடத்துல ரஷ்ய அரசாங்கம் தங்க வச்சாங்க. அடுத்த கட்டமா உக்ரைன் படைங்க இன்னும் வேகமா முன்னேறாத வகையில பக்கத்துல இருக்கக்கூடிய ராணுவ தளங்கள்ல இருந்து ஆயுதங்களையும் கூடவே படைகளையுமே குருஸ்க் பிராந்தியத்துல அதிகமா russia அனுப்பி வச்சாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாதுகாப்புக்கான உயர்மட்ட ஆலோசனையில் ஈடுபட்ட ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உக்ரைன் அமெரிக்காவுடைய நகர்வுகளை பொறுத்து உக்ரைன் மேல கடுமையான தாக்குதல் நடத்த உத்தரவுகளை பிறப்பிச்சிருந்தாரு. இதுக்கு நடுவுல இந்திய பிரதமர் உக்ரைன் தலைநகரமான கியூவுக்கு போய் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நேர்ல சந்திச்சு போற முடிவு கொண்டு வரதுக்கான அமைதி பேச்சுவார்த்தை சம்பந்தமா சில ஆலோசனைகளில் ஈடுபட்டாரு. ரஷ்யாவுடைய நெருங்கிய நட்பு நாடான இந்தியாவுடைய பிரதமர் உக்ரைனுக்கு வர்ற காரணத்தினால உக்ரைன் நாட்டு மேல நடத்திருந்த மிகப்பெரிய தாக்குதலை கொஞ்சம் தள்ளி வச்சிருந்த russia இப்போ 2 நாளுக்கு முன்னாடி இது வரைக்கும் சில மாசமா உக்ரைன் மேல நடத்தாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை russia உக்ரைன் மேல நடத்தியிருந்தாங்க. உக்ரைன் மேல தாக்குதல் நடத்துறதுக்காக 100க்கு அதிகமான ட்ரோன்ஸுங்க, 100க்கு அதிகமான short range, medium range ballistic missiles, கூடவே க்ரூஸ் மிசைல்ஸ் கையில் எடுத்த ரஷ்யாவுடைய ஆர்ம்டு போர்சஸ் உக்ரைனுடைய முக்கியமான 15 நகரங்களை குறி வச்சு இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ரஷ்யாவுடைய இந்த தாக்குதல்ல மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட நகரங்களா உக்ரைனுடைய தலைநகரமான கியூவும் ஒடேசாவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த அட்டாக்ன்றது உக்ரைனுடைய நகரங்களுக்கு பவர் சப்ளை கொடுக்கக்கூடிய பவர் ஸ்டேஷன்ஸையும் இன்னும் சில அடிப்படையான கட்டமைப்புகளை குறி வச்சே நடத்தப்பட்டிருக்கு. இந்த அட்டாக் மூலமா உக்ரைனுடைய முக்கியமான நகரங்கள் எல்லாம் பவர் சப்ளை இல்லாம முழுசா இருண்டு போகணுன்றதான் ரஷ்யாவுடைய முக்கியமான ஒரு நோக்கமா இருந்துட்டு இருக்கு. ரஷ்யாவுடைய இந்த மிகப்பெரிய வான்வழி தாக்குதல் சம்பந்தமா உக்ரைன் என்ன சொல்றாங்கன்னா, russia எங்களுக்கு எதிராக ஏவன ட்ரோன்ஸுங்க மிசைல்ஸ்ல பாதி அளவுக்கு மேல இருக்கக்கூடிய ட்ரோன்ஸுங்களையும் மிசைல்ஸுங்களையும் நாங்க முழுசா வான் பரப்புல இன்டர்செப்ட் பண்ணி அழிச்சிட்டோன்ற மாதிரி உக்ரைன் சொல்லியிருக்காங்க. ரஷ்யாவுடைய இந்த தாக்குதல் சம்பந்தமா பேசின உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி, அமெரிக்காவும் நேட்டோ நாடுகளும் இஸ்ரேல் ஹமாஸ்க்கு நடுவில் நடக்கக்கூடிய போர்ல இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு அதிகப்படியான ஆயுதங்களை கொடுத்து உதவுறாங்களோ அந்த மாதிரி ரஷ்யாவுடைய மிகப்பெரிய தாக்குதலை தடுக்கிறதுக்கு தேவையான ஆயுதங்களையும் இதோட சேர்த்து லாங் ரேஞ்ச் போகக்கூடிய பெலஸ்டிக் மிசைல்ஸ், க்ரூஸ் மிசைல்ஸுமே எங்களுக்கு கொடுத்து உதவணுன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. இதெல்லாத்தையும் தாண்டி அவர் முக்கியமா சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த போர்ல நாங்க வெற்றியை நோக்கி வேகமா முன்னேறத்துக்கான ஒரு அடையாளமா ரஷ்யாவுடைய குறிப்பிட்ட ஒரு பகுதியை எங்களுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம். அதனால அமெரிக்காவும் நேட்டோ நாடுகளும் ரஷ்யாவுடைய பகுதிகளுக்குள்ளாரே வேகமா போய் கைப்பற்றத்துக்கான ஒப்புதல் எங்களுக்கு கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உக்ரைனுடைய 15 மாகாணங்களை குறி வச்சு ரஷ்ய விமானப்படை நடத்தியிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஏர் ஸ்ட்ரைக் சம்பந்தமா அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் என்ன பேசியிருக்காருன்னா, ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தன்னுடைய தோல்வியை ஏத்துக்க மனசில்லாத காரணத்தினால தான் உக்ரைன் மேல இந்த மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்காரு. ரஷ்யன் ஆர்ம்டு போர்சஸ் எவ்வளவுதான் முயற்சி பண்ணி உக்ரைனுடைய எனர்ஜி கட்டமைப்புகளை அழிச்சாலும் உக்ரைனோட எனர்ஜி கட்டமைப்புக்கு தேவைப்படக்கூடிய அடிப்படையான எல்லா விஷயங்களையுமே அமெரிக்க அரசாங்கம் கண்டிப்பா பண்ணி கொடுக்கும்னு அதிபர் ஜோ பைடன் உறுதியா சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் உக்ரைனோடைய மாகாணங்கள் மேல ஏர் ஸ்ட்ரைக் பண்ணிருக்கக்கூடிய russia, இன்னொரு பக்கம் உக்ரைனோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி மூலமாவும் ukraine மேல மிகப்பெரிய தரைவழி தாக்குதல் நடத்துறதுக்கான வேலையுமே பார்த்துட்டு இருக்காங்க.
ஒரு
அதாவது உக்ரைனோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கக்கூடிய கண்ட்ரியான பெலாரஸ் ரஷ்ய அரசாங்கத்துக்கு ரொம்பவே நெருங்கிய நட்பு நாடா இருந்துட்டு இருக்காங்க. இதனால பெலாரஸோடைய ராணுவன்றது ரஷ்யன் ஆர்ம்டு போர்ஸோட முழுசா இணைஞ்சு செயல்பட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ரஷ்யாவுடைய அணு ஆயுதங்களை சுமந்துட்டு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான நியூக்ளியர் பாலிஸ்டிக் மிசைல்ஸுமே பெலாரஸ்ல குவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை russia ஏன் கையில எடுக்கிறாங்கன்னா, ஒருவேளை போரோடைய போக்குன்றது ரஷ்யாவுக்கு எதிராக ரொம்பவே அதிகமாயிட்டே போச்சுன்னா அப்ப பெலாரஸோடைய பார்டர்ஸ்ல டிப்ளாய் செய்யப்பட்டிருக்க ரஷ்யாவுடைய ICBMஸ்ன்றது ukraine நாட்டை நேரடியா தாக்கும்னு சொல்லப்படுது. ukraine russia வார் ஸ்டார்ட் ஆனதுல இருந்தே ரஷ்யாவுக்கு நேரடியா உதவி பண்ணிட்டு வரக்கூடிய கண்ட்ரியான பெலாரஸ் மேற்குலக நாடுகளுடைய அழுத்தத்தையும் தாண்டி இப்போவுமே ரஷ்யாவுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ரஷ்யன் ஆர்ம்டு போர்ஸுக்கு உதவி பண்ற விதமா பெலாரஸ் தங்களுடைய ராணுவத்திலிருந்து ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு சில ஆயிரம் ராணுவ வீரர்களை உக்ரைனுக்குள்ள நேரடியா போர்ல ஈடுபடுத்த அனுப்புறதுக்கான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கதா சொல்லப்படுது. ரஷ்ய ராணுவம் பெலாரஸ் மூலமா பண்ணக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களால உக்ரைனுக்கு போர்ல ராணுவ ரீதியான அழுத்தம்ன்றது இன்னுமே அதிகமாகும் சொல்லலாம். இந்த பெலாரஸ் மூவ் ஒரு பக்கம் இருக்க, ரஷ்யாவுக்கு எதிராக ukraine ராணுவம் குர்ஸ்க் அட்டாக்கு அடுத்தபடியா ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணிருக்காங்க. ரஷ்யாவுடைய குர்ஸ்க் பகுதியில வேகமா ஊடுருவி தாக்குதல் நடத்திட்டு வரக்கூடிய ukraine ராணுவம் இதுக்கு அடுத்த கட்ட தாக்குதல ரஷ்யாவுடைய செரிட்டோ பகுதியில் இருக்கக்கூடிய 38 மாடி பில்டிங்ல ஒரு ட்ரோன் அட்டாக் பண்ணிருக்காங்க. உக்ரைனோட இந்த ட்ரோன் அட்டாக்ல 4 பேருக்கு லேசான காயம், ஒருத்தருக்கு மட்டும் காயம் கொஞ்சம் அதிகமா ஏற்பட்டிருக்கதா தகவல் வந்திருக்கு. உக்ரைனோட இந்த ட்ரோன் அட்டாக்ன்றது செரிட்டோ பகுதியில் இருக்கக்கூடிய ரெசிடென்ஷியல் பில்டிங்ஸை குறி வச்சு வேணும்னே அவங்க தாக்குதல் நடத்திருப்பாங்களான்னா அதுக்கான வாய்ப்புங்க கம்மி தான் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ஏன்னா அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தொலைவுல தான் ரஷ்ய விமானப்படைக்கு சொந்தமான ஒரு ஏர்பேஸ் ஒன்று இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஏர்பேஸ்ல தான் russia தன்னுடைய டப்ளோ பாம்பர் விமானங்களையும் இது மட்டும் இல்லாம நிறைய போர் விமானங்களையும் அங்க நிறுத்தி வச்சிருக்காங்க. அதனால உக்ரைனோட இந்த ட்ரோன் அட்டாக்ன்றது அங்க இருக்கக்கூடிய ஏர்பேஸை குறி வச்சு நடத்தப்பட்ட ஒண்ணுதான். ஆனா அதே சமயம் russia தன்னோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்து மூலமா உக்ரைனோடைய ட்ரோன்ஸ்ங்களை இன்டர்செப்ட் பண்ணப்ப அந்த டைம் ஏதோ ஒரு ukraine ட்ரோன் தான் தவறுதலா செரிட்டோவில் இருக்கக்கூடிய ரெசிடென்ஷியல் பில்டிங் மேல அட்டாக் பண்ணிருக்குன்னு சொல்லப்படுது. இப்போ ரீசெண்டா இந்த போர்ல ரஷ்யாவுக்கு எதிராக ukraine அதிக அளவுல ட்ரோன்ஸ்ங்களை யூஸ் பண்றதுக்கு முக்கியமான சில காரணங்களும் இருக்கத்தான் செய்யுது. போர் ஆரம்பிச்ச 2022 சமயத்துலலாம் ukraine தனக்கு தேவையான ட்ரோன்ஸ்ங்களை மற்ற நாடுகிட்ட இருந்து உதவியா தான் கேட்டு வாங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ மேற்கத்திய நாடுகளுடைய உதவியோட ukraine ட்ரோன்ஸ்ங்களை உள்நாட்டிலே உற்பத்தி பண்ணிட்டு வராங்க. இந்த காரணத்தினால தான் ukraine ராணுவம் ரஷ்யாவுடைய ராணுவ தளங்களை குறி வச்சு இப்ப அதிக அளவுல தாக்குதல் நடத்த முயற்சி பண்ணிட்டு வராங்க. ரஷ்யாவுடைய குர்ஸ்க் மேல நடத்தப்பட்ட அட்டாக், அதுக்கு பதிலடியா ukraine மேல russia நடத்தின வான்வழி தாக்குதல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. ரஷ்யாவோட நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த போர்ல எப்படியாவது வெற்றி அடையணுன்றதுக்காக ukraine நீண்ட காலமா கேட்டுட்டு இருந்த F-16 ரக போர் விமானம் உக்ரைனுக்கு இப்ப ரீசெண்டா கிடைச்சிருக்கு. ரஷ்யாவோட ரொம்பவே உக்கிரமா நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த போர்ல எங்களுக்கு குறிப்பிடத்தக்க அளவுக்கு வெற்றி கிடைக்கணும்னா ஏறத்தாழ 200க்கும் அதிகமான F-16 ரக போர் விமானம் தேவைப்படுதுன்னு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க அரசாங்கத்துக்கிட்ட ரொம்ப நாளாவே தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காரு. நீண்ட நாள் கோரிக்கைக்கு அப்புறம் அமெரிக்க அரசாங்கத்துடைய ஒப்புதலோட இப்போதைக்கு 10க்கும் குறைவான F-16 ரக போர் விமானம் தான் உக்ரைன் அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. உக்ரைன் அரசாங்கம் கேட்டது என்னவோ நல்ல அப்கிரேடட் கண்டிஷன்ல இருக்கக்கூடிய 200க்கும் அதிகமான F-16 ரக போர் விமானம். ஆனா அமெரிக்கா கொடுத்ததோ பழைய F-16 ரக போர் விமானத்தை தான் கொடுத்திருக்காங்க. உக்ரைன் பைலட்டுங்க சில ட்ரைனிங்க்கு அப்புறம் ரஷ்யாவுக்கு எதிரான இந்த போர்ல F-16 ரக போர் விமானத்தை பயன்படுத்துறதாவும் சில தகவலுங்க வந்துட்டு இருக்கு. உலகத்துல அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா ரொம்பவே வலிமையான விமானப்படையை வச்சிருக்கக்கூடிய நாடான russia கிட்ட அதிநவீனமான 5th generation fighter ஜெட்டுங்க உட்பட எக்கச்சக்கமான ஃபைட்டர் ஜெட்டுங்க அவங்களுடைய விமானப்படையில சர்வீஸ்ல இருந்துட்டு இருக்கு. இப்படி சக்தி வாய்ந்த விமானப்படையும் இதோட சேர்த்து ஐகேந்தர், கின்சால் மாதிரியான ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை பயன்படுத்திட்டு வரக்கூடிய russia அமெரிக்கா உக்ரைன் அரசாங்கத்துக்கிட்ட கொடுத்து வச்சிருக்கக்கூடிய பழைய F-16 ரக போர் விமானத்தை சீக்கிரமாவே ரஷ்யன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் இந்த போர் விமானத்தை ஒவ்வொன்றா தாக்கி அழிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அதே மாதிரி வீடியோவை முழுசா பாருங்க. நாங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதோட சேர்த்து வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துங்களையுமே comment செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. மன்னராட்சி காலத்தப்ப தான் போர்களால உலகம் முழுக்க மக்கள் பல இழப்புகளை சந்திச்சாங்கன்னு பார்த்தனா, அதுக்கப்புறம் காலனி ஆதிக்க காலகட்டத்தப்ப first world war, second world war அப்பயும் உலகம் முழுக்க சில கோடி மக்களுடைய உயிரை இந்த ரெண்டு போருமே பறிச்சுது. அதுக்கப்புறம் உலகத்துல அமைதி ஏற்படுத்தணும்னு ஐநா சபைலாம் உருவாக்கப்பட்டாலும் இப்பவும் உலகத்துல போருன்ற ஒரு விஷயம் ஓயாம நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கப்புறமாவது உலகத்துல தன்னுடைய நாட்டை வல்லரசா காட்டிக்கிறதுக்காக தேவையில்லாம நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த போருங்க எல்லாத்தையும் அமைதி பேச்சுவார்த்தை மூலமா முடிவு கொண்டு வந்து உலகத்துல என்னென்னைக்கும் மக்கள் கிட்ட அன்பு அமைதி மட்டுமே பரவட்டும் நாங்க வேண்டிக்கிறோம்.